மீனராசி அன்பர்களே வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்ப்போம். எடுத்த காரியத்திலெல்லாம் உங்களுக்கு வெற்றி உண்டாக போகுதுங்க. மனதில் உற்சாகம் பொங்கி வழியும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்கள் வாழ்க்கை துணையாலேயும் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்கங்க. தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவாங்க. நண்பர்கள் சந்திப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே நடக்கும். மகாவிஷ்ணுவை நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. விஷ்ணு ஆலயம் நீங்கள் சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சகோதரர்களால் சில செலவுகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பணம் கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடன் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் வாங்காதீங்க. மீனராசி நண்பர்களே, பொருளாதார வசதி இன்றைய தினம் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உங்கள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தந்தைகிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு சுமூகமான உறவு ஏற்படும். நீங்கள் நீண்ட நாளாக நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்ச குலதெய்வ பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு ஊர் விட்டு ஊர் மாறுற வேலைக்காக ஊர் விட்டு ஊர் மாறுற யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அது மாதிரி உங்களோட வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லை உங்களோட தொழில் பண்ணுறவங்களுக்கோ இடையில இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கக்கூடிய காலம் இது. பெண்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். மீனராசி பெண்களுக்கு பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு கவனம் தேவை. வேலைக்கு போகிற பெண்கள் சக ஊழியர்களோட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. பொறுமையாக நடந்துக்கணும். வர்ற 20ஆம் தேதி உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளுங்க மீனராசி நேயர்களே. அன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியம் ஏதாவது முக்கியமாக நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் செய்யலாம். 2ம் 4ம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண். ஏதாவது நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தணுன்னா 2ம் 4ம் நீங்கள் பயன்படுத்தலாம். சிலருக்கு வீடு மனை வாங்குகிற யோகமும் அமையுது. எதிரிகள் தொல்லையெல்லாம் ஒளிஞ்சிருங்க. உங்களுக்கு எதிரிகளே இல்லாமல் போயிடுவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து பொறுமையாக நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசாங்கத்தில் சிலருக்கு ஏதாவது வேலைகள், ஏதாவது லைசன்ஸ் எடுக்கணும், இந்த மாதிரி வேலைகள் வச்சுருந்தவங்களுக்கு நல்லபடியாக முடியும். இந்த வாரம் நீங்கள் எடுத்த முயற்சியெல்லாம் அனுகூலமாகவே நல்லபடியாக முடியும். உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ, நீங்கள் மீன ராசிக்காரங்கன்னா உங்கள் கணவரோ மனைவியோ நீங்கள் எதிர்பார்த்த இதை காரியங்களை நிறைவேற்றுவாங்க. சந்தோஷம் நிலவும் குடும்பத்தில். உறவினர்களுக்கு இடையிலேயும் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்கிற பெண்களுக்கு அதிக சலுகைகள் கிடைக்கும் நேரங்க இது. மீனராசி நேயர்களே, இதுதான் உங்களோட ராசி பலன். இந்த ராசி பலன் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் தவறாமல் இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். அடுத்த முறை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.